Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் பார்த்துட்ருக்கிறோம். இதற்கு முந்தைய பதிவில் இயங்கு சுருள் கால்வனாமீட்டர் அது எவ்வாறு வேலை செய்கிறது, அதோட அமைப்பு, தத்துவம், அடுத்து மின்னோட்ட உணர்வுதிறன், மின்னழுத்த உணர்வுதிறன் இதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இந்த பதிவில் ஒரு கால்வனாமீட்டரை எவ்வாறாக ஒரு அம்மீட்டராக மாற்றலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அப்போ இதில் கால்வனாமீட்டர்னால் என்னென்னு தெரியணும், அம்மீட்டர்னால் என்னென்னு தெரியணும். அம்மீட்டருங்கிறது மின்னோட்டத்தை அளவிடக்கூடிய கருவி, சரிங்களா? ஆனால் கால்வனோமீட்டர் அப்படிங்கிறது அளவிட முடியாது. ஒரு சுற்றில் மின்னோட்டம் பாய்ந்தால் கால்வனோமீட்டரில் விலகல் மட்டும் ஏற்படும். அந்த விலகலை போ வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த சுற்றில் மின்னோட்டம் பாயுது அப்படிங்கிறத கணக்கிட முடியும், சரிங்களா? ஒரு டெஸ்டர்னு நம்ம ஒன்று பயன்படுத்துவோம். ஒரு சுற்றில் மின்னோட்டம் பாய்ஞ்சிச்சுன்னா அந்த டெஸ்டரை வச்சு பார்த்தோம்னா லைட் எரிஞ்சிச்சுன்னா மின்னோட்டம் பாயுதுன்னு அர்த்தம். ஆனால் எவ்வளவு மின்னோட்டம் பாயுதுங்கிறத அந்த டெஸ்டரை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியாது, கணக்கிட முடியாது. அதே போல் தான் கால்வனாமீட்டருங்கிறது ஒரு சுவிட்சில் மின்னோட்டம் பாய்கிறதா இல்லையா என்கிறத கணக்கிட மட்டும்தான், அதாவது சுவிட்சில் மின்னோட்டம் பாய்கிறதா இல்லையாங்கிறத அறிய முடியும், கணக்கிட முடியாது. கணக்கிடப்படுவதற்கு அம்மீட்டரை நம்ம பயன்படுத்தணும். இப்போ நம்ம கால்வனாமீட்டரை ஒரு அம்மீட்டரை மாற்ற போகிறோம். மின்னோட்டத்தை அளக்கக்கூடிய ஒரு அம்மீட்டரை மாற்ற போகிறோம். எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதான் ஒரு கால்வனோமீட்டர், சரிங்களா? இப்போ இந்த கால்வனாமீட்டரை எப்போதுமே ஒரு சுவிட்சில் எப்படி இணைக்கணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா தொடர் இணைப்பில் தான் இணைக்கணும், சரிங்களா? ஏன் தொடர் இணைப்பில் இணைக்கிறோம்? இந்த கால்வனாமீட்டரோட மின் தடை மிக மிக குறைவாகத்தான் இருக்கும், சரிங்களா? அப்போது இந்த சுவிட்சில் எவ்வளவு மின்னோட்டம் பாய்கிறதோ அதே அளவு மின்னோட்டம் கால்வனாமீட்டர் வழியாகவும் பாய தான் செய்யும். அப்போ கால்வனாமீட்டர் எவ்வளோ மின்னோட்டம் பாய்கிறது அப்படிங்கிறத என்ன பண்ண முடியும், சரி அம்மீட்டருங்கிறது என்ன பண்ணும், அதை அளவிட முடியும். இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த படத்தில் பாருங்கள், ஒரு அம்மீட்டரை மின் சுற்றில் எப்போதும் தொடராக தான் இணைப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா அம்மீட்டரோட மின்தடை மிக மிக குறைவாக இருக்கும். அப்போ உதாரணத்துக்கு நான் இந்த சுவிட்சின் வழியாக ஒரு டென் ஆம்பியர் மின்னோட்டத்தை செலுத்துகிறேன் அப்படின்னா அம்மீட்டரோட மின்தடை மிக மிக குறைவாக இருப்பதால் இந்த டென் ஆம்பியர் மின்னோட்டமும் அம்மீட்டர் வழியாக பாய ஆரம்பிக்கும். அப்போ அம்மீட்டர் அளவிடக்கூடிய மின்னோட்டத்தின் மதிப்பு டென் ஆம்பியர். அப்போ சுவிட்சில் எவ்வளோ மின்னோட்டம் பாய்கிறதுங்கிறது தெளிவாக அறிவதற்கு இந்த அம்மீட்டரை சுவிட்சில் எப்போதும் எப்படி தான் இணைக்கணும், தொடராக இணைக்கணும். அதே மாதிரி இதோட மின்தடை குறைவாக இருப்பதால் பாயும் மின்னோட்டத்தை தடுக்கவும் செய்யாது, சரிங்களா? இதெல்லாம் ஒரு அம்மீட்டரோட பண்புகள். இப்போ இந்த அம்மீட்டரை நம்ம உருவாக்க போகிறோம். எதை பயன்படுத்தி அப்படின்னா கால்வனோமீட்டரை பயன்படுத்தி. இப்போ எப்படி உருவாக்கலாம்? இப்போ கால்வனோமீட்டரை அம்மீட்டரை மாற்றணும் அப்படின்னா கால்வனோமீட்டரோடு ஒரு குறைந்த மின்தடையை பக்க இணைப்பில் இணைக்க வேண்டும். இதுதான் கண்டிஷன். கண்டிஷன் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு கால்வனோமீட்டர் அம்மீட்டரை மாற்றுவதற்கு குறைந்த மின்தடையை அம்மீ கால்வனோமீட்டருக்கு பக்க இணைப்பில் இணைக்கணும். படத்தில் பாருங்கள், இதான் கால்வனோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதோட பக்க இணைப்பில் ஒரு மின்தடையை இணைக்கணும், அவ்வளோதான்.
ஒரு கண்டிஷன் என்னென்னா, அந்த மின்தடையோட மதிப்பு எப்படி இருக்கணும், மிக மிக குறைவாக இருக்கணும். அதான் பக்க இணைப்பில் இப்படி இணைச்சோம்னா இந்த அமைப்பு இப்போ எதாவது மாறிடுச்சு, ஒரு அம்மீட்டராக மாறிடுச்சு. படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது கால்வனாமீட்டர். இந்த கால்வனாமீட்டரோட பக்க இணைப்பில் ஒரு குறைந்த மின்தடை எஸ்ஸுங்கிறத இணைச்சிருக்கிறேன் பக்க இணைப்பில். இப்போ இந்த அமைப்பு எதாவது மாறிடுச்சு, அம்மீட்டராக மாறிடுச்சு. இந்த குறைந்த மின்தடைக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இணைத்தடை மின்தடை. இதுக்கு பேர் இணைத்தடை மின்தடை. சரிங்களா? இப்போ இதில் பாயக்கூடிய மின்னோட்டங்களோட மதிப்புகளெல்லாம் எழுதலாம். முதல்ல சுற்றில் பாயக்கூடிய மின்னோட்டம் ஐ, இது அப்படியே வருது. இந்த இடத்துல ரெண்டாக மின்னோட்டம் பிரியுது. ஒன்று கால்வனாமீட்டர் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம், இன்னொன்று இணைத்தடம் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம். இப்போ கால்வனாமீட்டர் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டத்தை ஐஜின்னு எடுத்துக்கிறேன். அப்போ இணைத்தடம் வழியாக எவ்வளோ மின்னோட்டம் தான் பாயும்? ஐ மைனஸ் ஐஜிங்கிற மின்னோட்டம் தான் இணைத்தடம் வழியாக பாய்கிறது. சரிங்களா? இவ்வளோ எழுதிடும். அடுத்து ஈங்கிற புள்ளியில் வரும்பொழுது இரண்டும் சேர்கிறது. அப்போ சேரும் பொழுது ஐஜி, இந்த ஐஜி இந்த ஐஜி கேன்சல் ஆயிரும். அப்போ ஐங்கிற மின்னோட்டம் தான் பாயுது. சரிங்களா? ஓகே. இப்போது இந்த கால்வனாமீட்டரில் விலகல் ஏற்படுவதற்கு, முழு விலகல் ஏற்படும், ஐஜிங்கிற மின்னோட்டம் பாஞ்சிச்சுன்னா கால்வனாமீட்டரில் என்ன பண்ணும், முழு அளவு விலகல் ஏற்படும். அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது இந்த கால்வனாமீட்டரோடு இந்த மின்தடையானது, அதாவது பக்க மின்தடையானது பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டிருக்கு. இணைத்தட மின்தடையானது பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டிருக்கு. அப்போது கால்வனாமீட்டருக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு, இதை விஜின்னு எடுத்துப்போம், இதுவும் இணைத்தட மின்தடைக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடும் சமமாக இருக்கும். சரிங்களா? ரெண்டு மின்னழுத்த வேறுபாடும் ஒன்றுக்கொன்று சமம். இதை வச்சு நம்ம ஈக்குவேஷன் எழுத போகிறோம். We galvanometer அப்படிங்கிறது கால்வனாமீட்டருக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு, வி இணைத்தடம்ங்கிறது இணைத்தடத்துக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு. அப்போது ஓம்ஸ்லாம் பயன்படுத்தலாம். We equal to IR ஃபார்முலாவை இங்கே பயன்படுத்துகிறோம். இது வழியாக பாயக்கூடிய மின்னோட்டத்தின் மதிப்பு ஐஜி, மின்தடையோட மதிப்பு ஜி. அப்போ ஐஜி ஆர்ஜி. அடுத்து இங்கே இணைத்தடம் வழியாக அதோட மின்தடையோட மதிப்பு எஸ்ஸு, பாயக்கூடிய மின்னோட்டம் I minus I G, I minus I G into S. இதிலிருந்து என்ன பண்ணுறோம், எஸ்ஸோட மதிப்பை மட்டும் வச்சுக்கிறோங்க. இந்த மதிப்பை அந்த சைடு எடுத்துகிட்டு போகும்போது I G R G divided by I minus ஐஜின்னு கிடச்சிரும். இதிலிருந்து நம்ம என்ன கால்குலேட் பண்ணலாம், ஐஜியோட மதிப்பை கால்குலேட் பண்ணலாம். அது எப்படிங்கிறது பார்க்கலாம்.
இப்போ ஏற்கனவே பார்த்தோம், I G R G is equal to I minus I G into எஸ்ன்னு பார்த்தோம். அந்த எஸ்ஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ IS minus ஐஜிஎஸ்ன்னு கிடைக்கும். இப்போ அந்த ஐஜிஎஸ் இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஐஜிஆர்ஜி ஏற்கனவே இந்த பக்கம் இருக்குது. இங்கே மைனஸ் ஐஜிஎஸ் இந்த வரும்போது plus I G S is equal to இங்கே IS மட்டும் இருக்கும். இது ரெண்டுலேயுமே ஐஜி காமனாக இருக்கிறதுனால ஐஜி வெளில எடுத்துருங்க. அப்போ உள்ளே என்ன இருக்கும், R G plus S is equal to ஐஎஸ்ன்னு கிடச்சிருக்கும். இப்போ நமக்கு என்ன வேணும் அப்படின்னா ஐஜியோட வேல்யூ தான் வேணும். ஸோ ஐஜியை மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஆர்ஜி அந்த சைடு டினாமினேட்டரில் போயிடும். டினாமினேட்டரில் போயிடுச்சுன்னா இந்த வேல்யூ உங்களுக்கு கிடைக்கும். I G is equal to I S divided by S plus ஆர்ஜின்னு சொல்லி கிடைக்கும். இதிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐஜிங்கிறது என்னது, கால்வனாமீட்டர் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டத்தோட மதிப்பு. அது எதுக்கு நேர்த்தகவில் இருக்குது அப்படின்னா சுவிட்சில் பாயும் மின்னோட்டத்துக்கு நேர்த்தகவில் இருக்குது. I G is directly proportional to I. அப்போ இதில் ஐ மின்னோட்டத்தோட அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கால்வனாமீட்டர் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டத்தின் அளவும் எப்படி தான் இருக்கும், அதிகமாக தான் இருக்கும். இப்போ அதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. கால்வனாமீட்டரில் ஏற்படக்கூடிய விலகல் சுற்றில் அதன் வழியாக பாயும் மின்னோட்டத்திற்கு நேர்த்தகவில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஏற்கனவே நம்ம இது பார்த்துருக்கோம், டீட்டாவோட மதிப்பு எங்கே அப்படின்னா கால்வனாமீட்டரோட முன் மின்னோட்ட உணர்வு நுட்பத்தில் பார்த்துருக்குறோம். Theta is equal to I G divided by G அப்படின்னு சொல்லி பார்த்தோம் சார். சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா விலகல் பாருங்கள், theta is directly proportional to the I G. இப்போ விலகலானது மின்னோட்டத்திற்கு நேர் தகவலை இருக்குது. இப்போது இது வந்து ஒரு மின்னோட்டத்தை அளக்கக்கூடிய ஒரு கருவியாக மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தோம். அடுத்ததாக இதை இந்த இணைத்தட மின்தடை கால்வனாமீட்டருக்கு பக்க இணைப்பாக இணைக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த சுவிட்சோட இந்த சுவிட்சோட தொகுபயன் மின்தடை கணக்கிடணும். இதோட மின்தடையை நம்ம ஆர்ஜின்னு எடுத்துக்கிறோம். இதோட மின்தடை எஸ். இது ரெண்டு பக்க இணைப்பில் இணைச்சிருக்கு. அப்போ தொகுபயன் மின்தடை பாருங்கள், ஆர் நிகர மின்தடை one by R G plus one by S, நிகர மின்தடை R G S divided by R G plus S. இதுதான் அம்மீட்டரோட நிகர மின்தடை. இந்த மதிப்பானது மிக மிக எப்படி இருக்கும், குறைவாகத்தான் இருக்கும். சரிங்களா? அப்போது ஒரு அம்மீட்டரை நம்ம எப்போதுமே சுவிட்சில் எப்படி தான் இணைக்கணும், தொடராக தான் இணைக்கணும். இப்படி தொடராக இணைக்கும் போது அம்மீட்டரோட மின்தடை மிக மிக குறைவாக இருப்பதால் அதனால் சுவிட்சில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அடுத்ததாக சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துடலாம். ஒரு நல்லியல்பு அம்மீட்டர்னா அதோட மின்தடை எப்படி இருக்கணும்னா சுழி மின்தடையாக இருக்கணும். ஆனால் நடைமுறையில் அப்படி சுழி மின்தடை உடைய ஒரு பொருள் எதுவுமே கிடையாது. அதனால் நம்மளால் அதை என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாது. அப்போ இதில் ஏற்படக்கூடிய பிழை பாயும் மின்னோட்டத்தோட விட கொஞ்சம் குறைவாக தான் இது காட்டும். ஏன்னா சுழி மின்தடை எங்கேயுமே கிடையாது. இப்போ இதோட பிழை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னீங்கன்னா, Del I divided by I into ten பர்சன்டேஜ்னு போடலாம். இதில் டெல் ஐ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உண்மையான அளவீடு நல்லியல்பு மின்னோட்டத்திற்கும் இயல்பான மின்னோட்டத்திற்கும் இடைப்பட்ட வேறுபாடு டிவைடட் பை ஐ நல்லியல்பு இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இது மூலமாக பிழையோட சதவீதத்தை கணக்கிட முடியும். அடுத்ததாக இதில் சில முக்கிய குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க, அது பார்க்கலாம். அம்மீட்டரை எப்போதும் ஒரு சுற்றில் தொடராக தான் இணைக்கணும். ஏன்னா அம்மீட்டரோட மின் தடையானது மிக மிக குறைவாக இருக்கும், அதனால் தொடராக தான் இணைக்கணும். அடுத்து ஒரு நல்லியல்பு அம்மீட்டரோட மின்தடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுழி மின்தடை. அடுத்து அம்மீட்டரோட நெடுக்கத்தை நம்ம என் மடங்கு அதிகரிக்கணும்னா பக்க இணைப்பில் இணைக்க வேண்டிய இணைத்தட மின்தடை மதிப்பை எந்த அளவுக்கு அதிகரிக்கணும் அப்படின்னு பாருங்கள். எஸ்ஸோட மதிப்பு R G divided by N minus one. இந்த அளவுக்கு நம்ம இந்த ஃபார்முலா படி என்ன பண்ணலாம், இணைத்தட மின்தடையோட மதிப்பை அதிகரிக்கலாம். அப்படி அதிகரிப்பதன் மூலமாக அம்மீட்டரோட நெடுக்கத்தையும் நம்ம என்ன பண்ண முடியும், இது பண்ணலாம். சரிங்களா? அப்போது இங்கே இணைத்தட மின்தடையோட மதிப்பானது என்னோட மதிப்புக்கு எப்படி இருக்குது, எதிர்த்தகவில் இருக்குது. அப்போ எண்ணை வந்து அதிகரிக்க அதிகரிக்க எஸ்ஸோட மதிப்பு என்ன ஆகிட்டே இருக்கும், குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஓகே, இந்த ஃபார்முலாவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்வி. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.